நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள்.
அன்புள்ள தம்பி சதீஷ் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல்.
நலம் நலமறிய ஆவல். மழை காலத்தை உணரத் துவங்கி இருக்கிறோம். எவ்வளவு வெயில் அடித்தாலும் அப்பப்பா என்ன வெயில் என்ன வெயிலுன்னு புலம்பிக்கிட்டே வெயிலில் போயிட்டு வந்துடுறோம். வெயிலை சமாளிச்சுக்கிறோம். ஆனால் லேசாக மழை பெய்தாலும் என்ன இந்த மழை இப்படி நச நசன்னு நம்மளை வெளியே போக விட மாட்டேங்குதே, எந்த வேலையும் செய்ய விட மாட்டேங்குதே அப்படின்னு சலிச்சுக்கிறோம். மழை எப்படி பெய்தாலும் அதை வரவேற்கணும். ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் தண்ணி தான் ஒரு பிரச்சனையாகவே இருக்குது. மழை தூறல் போட்டாலும் சரி, தூவானம் அடித்தாலும் சரி, அல்லது நல்லா அடித்து பெய்தாலும் சரி, மழை வேணும், கண்டிப்பாக பெய்யணும். மழை நச நசன்னு இப்போ பெய்யறதுனால கொஞ்சம் காற்று மாசுபாடு கட்டுப்பாட்டில் இருக்குது. உங்களுக்கு தெரியும், மாசுபட்ட காற்றால் சுவாச பிரச்சனைகள் வரும். அது மட்டுமா, உடம்புல இருக்கும் மற்ற மற்ற உறுப்புகளும் பாதிப்படைய வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக மூளை தொடர்பான பிரச்சனைகளும் மனம் சார்ந்த பிரச்சனைகளும் ஏற்படும்னு சொல்கிறாங்க.
தம்பி சதீஷ்,
நீங்கள் கல்லூரியில் பேராசிரியராக பணிபுரிகிறீங்க. காற்று மாசுபாடு காரணமாக 2017ஆம் வருடம் மட்டும் உலக அளவில் சுமார் 50 லட்சம் பேர் உயிர் இழந்திருக்கிறதா ஒரு அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கு. நம்ம நாட்டில் மக்களின் இறப்புக்கு மூன்றாவது முக்கிய காரணமாக கருதப்படுவது காற்று மாசு தான். இந்த நிலைமையில வருடந்தோறும் அதிகரித்து வரும் காற்று மாசு இந்தியரின் ஆயுட்காலத்தை சராசரியாக 2.5 வருஷம் குறைச்சிருக்குன்னு தேசிய சுற்றுச்சூழல் மையம் மேற்கொண்ட ஆய்வுல தெரிய வந்திருக்கு. காற்று மாசுபாட்டினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்னென்ன? இதய நோய்கள், நுரையீரல் நோய்கள், நாள்பட்ட சுவாச தடை நோய்கள், புற்றுநோய், நீரிழிவு, கல்லீரல் நோய்கள், குறைப்பிரசவம்னு பலதரப்பட்ட பாதிப்புகள் உண்டாகும்னு தெரிய வருது. ஒருத்தர் மேலே கை வச்சா ஏன் என்னன்னு உடனே திரும்பி பார்க்குறோம். அல்லது ஏதாவது ஒன்று நம்ம மேலே பட்டாவே திரும்பி பார்க்குறோம், என்ன ஏதுன்னு விசாரிக்கிறோம். ஆனால் வருடத்துக்கு உலகத்தில் 50 லட்சம் பேர் இறக்குறாங்க. பலதரப்பட்ட நோய் நொடி வருது. இதுக்கு காரணம் காற்று மாசுபாடு. இந்த காற்று மாசுபாட்டுக்கு காரணம் இந்த மனித இனம்தான், நாம தான். ஆனால் இதை பற்றி கவலைப்படாமல் இருக்கிறோம். வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம்னு சொன்னாலும் காதில் வாங்கிக்கிட்டு ஆமாமா வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்கணும்னு நாமளும் சொல்லிட்டு சர்ரு புர்ருன்னு இரு சக்கர வாகனம் 4 சக்கர வாகனத்தை எடுத்துக்கிட்டு புகையை கக்கிக்கிட்டு சுற்றுச்சூழல் பாதுகாப்பு விழிப்புணர்வு கூட்டத்தில் பேசுறதுக்கு கிளம்பிடுறோம்.
சதீஷ்.
காற்று மாசால் ஏற்படும் குறை பிரசவத்தால் ஆண்டுதோறும் உலகில் சுமார் 3.5 கோடி குழந்தைகள் இறப்பதாக ஒரு புள்ளி விவரம். இந்தியா உள்ளிட்ட தெற்காசியாவில் இந்த நிலைமை இன்னும் மோசமாக இருக்காம். இனிமேல் இங்கு பிறக்கும் குழந்தைகள் வெளிப்புற காற்று மாசால் 18 மாதங்கள், உட்புற காற்று மாசால் 14 மாதங்கள் ஆக 32 மாதங்களை தங்கள் வாழ்நாளில் இழக்க நேரிடுங்கிறாங்க. நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் காற்று மாசை கட்டுப்படுத்த போதிய சுகாதார அமைப்புகளோ நவீன தொழில்நுட்ப வசதிகளோ இல்லைங்கிறது தான் இவ்வளவு மாசுபாட்டுக்கான காரணம். ஒரு கை ஓசை எழுப்பாது, அனைவரும் ஒருங்கிணைந்து செயல்படணும். அழைப்பு விடுப்பது உங்கள் மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள் கேட்டீர்கள்.